Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் சின்ன கோண்டாபுரம் அந்த ஊருக்கு ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பைபாஸ்லேருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக எண்பது சென்ட்டுங்க. டோட்டலாக எண்பது சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. இருபத்தி மூணு இருபத்தி மூணு அடி ரோடு பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒரு சென்டோட விலை ரெண்டு லட்சம் ரூபாங்க. ஒரு சென்டோட விலை ரெண்டு லட்சம் ரூபாய். டோட்டலாக எண்பது சென்ட் இடம் இருக்குங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் சின்ன கவுண்டாபுரம், அதாவது பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சின்ன கவுண்டாபுரம் அந்த ஊருக்கு ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக எண்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டோட விலை ரெண்டு லட்சம் ரூபாய். பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.